ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தில் வந்து எல்லாத்துக்கும் வந்து சரியாக வந்து போகிறதுக்கான காரணத்தை நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்கெல்லாம் வந்து அது மாதிரியெல்லாம் எதுவும் வந்து சொல்கிறதுக்கான இதாக இல்லை, அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணத்தை நீங்களாவே கொஞ்சம் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்துட்டு போகிறீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் வழி இல்லை. உங்களுக்கு அதுக்கு மேலே நீங்கள் தான் க எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிக்கணும், செய்யணும், பண்ணணும். அதுக்கு அடுத்த விஷயத்தில் நான் என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. எனக்கு முடிஞ்ச வரைக்கும் என்னால் வந்து என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன், பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே நம்மளால் எதுவும் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கான வழிங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ எல்லா விஷயத்துலையும் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு சரி வர்றதுக்கான இதை வந்து நம்ம தான் பங்களிப்பை கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு நம்மளை பற்றி எதுவும் தெரியாது பண்ணாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு முடிவெடுத்துக்கலாம், பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து அதுக்கு மேலே நம்மளுக்கு எல்லாமே வந்து இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றி பேசணுமோ இல்லையோ அதெல்லாம் நம்ம வந்து எந்த நேரத்தில் எது மாதிரி விஷயத்த நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து சொல்கிறீங்கப்பா. ஆனால் வந்து எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் வந்து நம்ம சரிசமமாக நினச்சிக்கிட்டு இருந்தோம்னாலே போதும், அதுக்கு மேலே நம்ம எதையும் வந்து பேசணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், யாரையும் இப்போ பேசுகிற நிலமையில நம்ம இல்லை. ஏன்னா அவங்களுக்கு சரின்னு படுறத அவங்க பண்ணுறாங்க, நமக்கு சரின்னு படுறத நம்ம பண்ணுறோம். அதனால் யாரையும் எதுக்காகவும் நம்ம வந்து இதுக்கு மேலே நம்ம வந்து குறை சொல்கிறதுக்கோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் உரிமை இல்லை. அப்படிங்கிறப்ப அதையெல்லாம் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் அதுக்கு மேலே நம்மளுக்கு யார் கையிலையும் நம்ம எந்த விஷயத்துலையும் முன்ன பின்ன வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான பங்களிப்புங்கிறது இல்லை. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் தான், எதாக இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன், பண்ணிக்கிறேன். எனக்கு இதுக்கு மேலே எந்த விதத்துலேயும் யாரையும் வந்து நான் வந்து குறை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை.
ஏன்னா ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம முடி முடிஞ்ச வரைக்கும் வந்து கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டோனாலே போதும் நம்மளுக்கு. அதுக்கு மேலே வந்து நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல, பண்ண போகிறதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போயிட்டோன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் வேலை இல்லை. விட்டு கொடுக்காம வந்து அவங்க பெருசாக நம்ம பெருசான்னு பண்ணுறதுல தான் ஒரு சில உறவுகள் வந்து நம்மளுக்கு இதாக போயிடுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது. எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த விதத்துலேயும் யாரையும் வந்து சரிசமமாக வந்து நினைக்காம நம்ம வந்து அவங்களையே வந்து எல்லாம் சொல்கிறாங்க, பண்ணுறாங்க, செய்கிறாங்க அப்படின்னோடனே அப்பப்போ தான் வந்து நம்ம அதெல்லாம் சரியான ஒரு சில விஷயத்த வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதுக்கான காரணத்தை நான் தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணிக்கணுமே, அப்போ தான் வந்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. அப்பப்போ வந்து எதையுமே வந்து நம்மளால் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து இது பண்ணிக்க முடியாத மாதிரி தான் ஒரு சில இது வந்து நம்மளுக்கு கடவுள் வந்து கொடுக்குறாரு. அதையெல்லாம் நம்ம வந்து முயற்சி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் முயற்சி பண்ணி தான் ஆகணும், அது நம்ம கையில் இல்லை எதுவும், நம்மளுக்கு எது நடக்குதோ அது நடந்துட்டு போகட்டும், எதாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.